வணக்கம் நேயர்களே. விருதுநகர் எல்லா இதுவும் வந்து அன்றைக்கு ஓட்டு வெண்ண நாளோட பரபரப்பு ஓய்ந்து விட்டது. ஆனால் இன்னும் விருதுநகர் பரபரப்பு மட்டும் ஓயவில்லை. காரணம், அன்று முழுவதுமே மாறி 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 என்ற முன்னிலையில் வந்தவர்கள் கடைசியில் நள்ளிரவில் டிக்ளேர் செய்து சான்றிதழை அளித்துள்ளனர். க இதில் தவறுகள் நடந்ததாக தேமுதிக தலைவர் பகிரங்கமாக பேட்டி கொடுத்துள்ளார். பேட்டி கொடுத்தது மட்டுமில்லை, மறுவாக்கு எண்ணிக்கை அவசியம் என்று மனு கொடுத்துள்ளார். தலைமை தேர்தல் ஆணையத்திலும் மாநில தேர்தல் ஆணையத்திலும் மனுவை கொடுத்துள்ளார். அதே சமயம் இங்கு என்ன நடந்தது என்பதை நம்மளால் ஓரளவு உணர முடிந்தது. என்ன நடந்திருக்கிறது என்றால், நிச்சயம் ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கிறது. ஏன்னா அங்கே நடந்த சம்பவங்கள் அது அனைவருமே உள்ளே போன ஏஜெண்டுகளை கேட்குறப்ப அவங்களும் ஒன்றுமே புரியலைங்க, என்னமோ நடந்தது, எதுக்கா, அதாவது குறிப்பாக வந்து மதியம் ரெண்டரைலேருந்து ஒரு நாலரை அஞ்சு வரைக்கும் ரெண்டரை மணி நேரம் வாக்குப்பதிவை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அவ்வாறு நிறுத்தப்பட்ட நேரத்தில் ஏறத்தாழ விஜயபிரபாகரன் தான் கொஞ்சம் லீடு மாதிரி வந்ததாக சொல்கிறாங்க. அப்படியே ஏன்னா இவரே தொடர்ந்து வந்து நடுவில் மாணிக்க தாகூர் முன்னாடி சென்றதாக இது வந்துகிட்டு இருந்தது. பிறகு திரும்ப இவர் எட்ஜ் எடுக்கிற மாதிரி வந்தவன்னா வாக்குப்பதிவை நிறுத்திவிட்டனர். அவர் கலெக்டரும் அடிக்கடி வெளியே போய் ஏதோ ஃபோன் பேச, ஏன்னா ஒரு அவர் தான் அங்கே வந்து தலைமை அதிகாரி. ஃபோன் சாதாரண ஃபோன்னா அங்கேயே பேசலாம். தனியாக போய் போய் பேசிட்டு வந்தாருன்னா அதுக்கு அர்த்தங்கள் தவறான அர்த்தம் தான். அதுதானே உண்மை. ஏன்னா அப்படி தனியாக பேச வேண்டிய ஒரு நிர்வாக அதிகாரிக்கு எங்கேருந்து ஃபோன் வந்தாலும் வெளிப்படையான மேட்ருதுன்னா இப்படி போயிட்டுருக்கு சார், எதுனாலும் ஓப்பனாக அப்படித்தானே பேசுனேன். அதை விட்டு தனியாக போய் பேசுகிறாருன்னா அது மட்டும் இல்லை, எனக்கு ஒரே டென்ஷனு, டார்ச்சர் தாங்கலை அப்படின்னு புலம்பியிருக்காரு. அதையும் பலர் கேட்டு விட்டனர். ஏன்னா ஆக ஏதோ தவறுகளை செய்ய சில ந அதிகார வர்க்கத்தினர் தூண்டியிருக்கிறார்கள் என்பதே உண்மை. அதுக்கு காரணம் என்னவாக இருக்குன்னா ரெண்டு விஷயங்க தான். ஒன்று, அன்று இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விடும் என்ற ஒரு எண்ண ஓட்டம் வந்து கொண்டிருந்தது. அந்த தேர்தல் முடிவில் வந்துவிடும். அப்போ மாணிக்க தாகூருக்கு என்ன நெருக்கடினா, நாம் வெற்றி பெற்றிருந்தால் இந்தியா கூட்டணியில் நிச்சயம் பெரிய அமைச்சராகி விடுவோம், இந்த வாய்ப்பல்லவா நமக்கு இழந்து விடும் என்று அவரும் இந்த ஏதோ முனைப்பை அவர் வெகுவாக எடுத்திருக்கிறார்.
என்ன ஏதோ அந்த மாற்றங்களுக்கான முதை முனைப்பை வெகுவாக எடுத்திருக்கிறார் மாணிக்க தாகூர். காரணம் அந்த கோணம், மந்திரியாகி விடுமை. இப்போ கூட அவர் ஜெயிச்சு டிக்ளேர் ஆன பிறகு கூட பாஜக தான் ஜெயிச்சு ரிசல்ட் வருது, ஆனால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குன்னு பேசுகிறாரு. அப்போ பரபரப்பாக எண்ணிட்டு இருக்கப்ப அவர் உறுதியாக நம்பியிருப்பார், நாம் வெற்றி பெற்றால்தான் மந்திரியாக முடியும், நாம் அவர் ராகுலுக்கு நெருக்கமானவர், அதனால் நாம் மந்திரியாகி விடுவோம் என்று தான் இந்த தவறை ஏதோ விதத்தில் செய்வதற்கு அவர்கள் முனைந்திருக்கணும். இன்னொரு விஷயம், திமுக கூட்டணி தமிழ்நாடு முழுக்க வெல்லுகிறது, முப்பத்தொம்போது தொகுதி வென்று இந்த ஒரு தொகுதி மட்டும் தோற்றால் இந்த ஒரு தொகுதிக்குள் சட்டமன்ற உறுப்பினராக இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஒருத்தர் கே கே எஸ் ஆர், ஒருத்தர் தங்கம் தென்னரசு. இருவருக்கும் மிகப்பெரிய அவமானம் மட்டுமல்ல, மேலிடத்திலிருந்து கடும் நெருக்கடி ஏற்படும். அது வெளிப்படையான விஷயம். அப்போ அவர்களுக்கும் ஒரு பெரிய பீதி அந்த மதியம் ரெண்டு மூணு மணி அளவில் வந்துருச்சு. வந்த உடனே தான் எந்த இது அந்த நிறுத்த வேண்டிய காரணம் இன்று வரை சொ ஏன் நிறுத்தினாங்கன்னு கேட்குறாங்க. இங்கே உள்ளே இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஒன்றுமே செய்யாமல் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஏன் நிப்பாட்டினீங்க? ஒன்றும் அங்கே உள்ள ரகளையும் நடக்கலை, எதுவும் இல்லை. அப்போ வாக்குப்பதிவை ஏன் நிப்பாட்டுறீங்கன்ட்டு மினிஸ்டர் வரணும் மினிஸ்டர் வரணும்னு ஏதோ காரணம் சொன்னதாக சொல்கிறாங்க. மினி காரணம் இங்கே அவர் வந்து த தங்கத்தென்னரசு திருநெல்வேலியில் பொறுப்ப பொறுப்பாக அந்த பாராளுமன்றம் அவர் அங்கேருந்து டிக்ளேர் ஆகி வாங்குற வரைக்கும் அங்கேருந்து இருக்கணும். அவர் அவசர அவசரமாக இங்கே ஓடியாந்துருக்காரு. அதற்கான நோக்கம் என்ன? அவர் அங்கே ஈவினிங் அஞ்சு ஆறு மணிக்கு டிக்ளேர் ஆகிற வரைக்கும் இருந்து சான்றிதழ் வாங்கி அதை பண்ணிட்டு வராமல் இங்கே ஓடியாந்தாருன்னா அப்போ அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு இல்லையா? அது மக்கள் என்ன, மக்கள் அந்தளவு புரியாதவர்களா? சரி, கே கே சாராவது இங்கிருந்து பொறுப்பாக இங்கிருந்து அமைச்சர் இருந்தார். அவர் அங்கே அதை விட்டுட்டு அவர் கொடுக்கப்பட்ட பொறுப்பை விட்டுட்டு ஓடியாராரு. இங்கே இந்த தொகுதிக்கே சம்பந்தமே இல்லாமல் மதுரை மாவட்ட அமைச்சர் அவர் எதுக்கு இங்கே? அது வந்து ஃபோட்டோலாம் அவர் வந்தது எல்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மூன்று அமைச்சரும் ந நடுநிசி ஒரு மணி வரைக்கும் உட்காந்து தான் சான்றிதழை வாங்கிட்டு போயிருக்காங்க. மதுரை மாவட்ட அமைச்சருக்கு இங்கே வருவதற்கு என்ன, எல்லா தொகுதியிலையும் அங்கங்கே யார் பொறுப்போ அவங்க தான் பார்ப்பாங்க. இந்த இதுக்கு திருநெல்வேலி பொறுப்பு பார்த்தவரும் ஓடியாந்துட்டார். அவர் கூட தன் சொந்த தொகுதி ஏதோ பிரச்சனை ஓடியாராரு. மதுரை மாவட்ட அமைச்சரும் ஓடியார காரணம் என்ன? புரிந்து கொள்ளுங்கள் நேயர்களே. நிச்சயம் பிரேமலதா சொன்னது தான். என்ன சொன்னது? விஜயபிரபாகரன் வீழவில்லை, வீழ்த்தப்பட்டார் சதிகளால். அதுதான் என் மனதிற்கு படுகிறது. ஏன்னா நம்ம அதுக்கு மேலே விரிவாக பார்க்க முடியல, ஆனால் நடக்கும் விஷயங்களை கிரகிக்க முடியும். நான் மட்டும் இல்லை, ஒரு சாதாரண மனிதன் கூட கிரகிக்க முடியும். இயல்பான வெற்றினா அந்த கே அவர் கே கே சார் இருந்திருப்பார், அவர் வேட்பாளர் மாணிக்க தாகூர் இயல்பாக இருந்துட்டு போயிருக்கணும். எதற்கு இத்தனை பதட்டம், வா இத்தனை மாற்றங்கள், கலெக்டர் டென்ஷன் ஆகிறது, ரெண்டு மணி நேரம் வாக்குப்பதிவை நிறுத்தி வைத்து எந்த தேவையும் இல்லாமல் காரணமின்றி வாக்குப்பதிவை நிறுத்தி வைத்தது, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஏதோ நடந்திருக்கிறது. அதை மட்டுமே யூகிக்க முடிகிறது. ஆக ஒரு விஷயம், எல்லாரும் இந்த இதை வந்து, ஆனால் அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி வழக்கு என்ன நடக்குன்னா மிக அரிது. என்ன தலைமை தேர்தல் கமிஷன் தலையிட்டு மீண்டும் எண்ணுங்கள் என்று சொல்வதற்கு மிக அரிது தான், வாய்ப்பு குறைவு. அதே சமயம் கோர்ட்டுக்கு போனால் என்ன ஆகும், அடுத்த டைம் வர்ற வரைக்கும் தீர்ப்பு வராது. இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயந்தான். ஆக ஒரு இளைஞன் பலரால் பலரின் சதிகளால் தேர்தலில் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் என்பதே உண்மையாக உள்ளது. சரி, பார்ப்போம் நேயர்களே, நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.